எதிர்காலம் எப்படி சகஜ மார்க்கத்தை அடையாளம் காணும்? பாபூஜி ஒரு பதில் கூறினார். அவ்வளவு அருமையான பதில். சகஜ மார்க்கம் தனக்கே உரித்தான குணமான ஒற்றுமைக்கு பெயர் பெற்றது. இந்த ஒற்றுமை இல்லாமல் சகோதரத்துவம் இல்லை. இந்த சகோதரத்துவம் இல்லாமல் மிஷன் இல்லை. இந்த ஒற்றுமை நாம் இதுவரை எதிர்பார்க்காத பிற நற்குணங்களை விளைவிக்கும். ஒன்றுபட்டிருப்பது என்பது முரண்பாடு ஏதும் இல்லாமல் இருப்பதையும் குறிக்கிறது. ஒருமுறை மாஸ்டரின் அலுவலகத்தில் ஒரு விவாதம் நடந்தது. மிஷனில் நீண்ட காலம் பயிற்சி செய்யும் இரண்டு அபியாசி சகோதரர்களிடையே தேவையற்ற சண்டை இருந்ததை பற்றி மாஸ்டருக்கு உண்மையில் தொந்தரவாக இருந்தது. அவர் இரண்டு ஆன்மீக சகோதரர்களிடையே என்ன விலை கொடுத்தேனும் நல்லிணக்கத்தையும் அமைதியையும் பராமரித்தே ஆக வேண்டும் என்று தீர்மானமாக கூறினார். அதுதான் இந்த நேரத்தில் தேவை. இந்த அசைக்க முடியாத சகோதரத்துவத்தை மட்டுமே நான் காண்கிறேன். இரண்டு சகோதரர்களை ஒன்றாக இணைக்கும் அந்த சகோதரத்துவத்தை யாராலும் ஊடுருவ முடியாது. அவர்களுக்குள் இரத்த சம்பந்தமுள்ள சகோதரத்துவம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒருமுறை நான் என்னில் நிலை பெற்று விட்டேன் எனில் எல்லாமே நம் எல்லாருக்கும் சமமாக இருக்கும். உங்களிடமிருந்து தொடங்குங்கள். நாம் ஒன்றாக இணைந்து உறுதி கொள்ள முன்வரும்போது அன்பு, சகோதரத்துவம், பரஸ்பர பாதுகாப்பு இவை அனைத்தும் ஒன்றாக உருவாகின்றன. இந்த ராக்கி திருவிழாவுடன் தொடங்குவோம்.